இல்லை அந்த பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியாவது ஒரு இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சுப விரயம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா பணம் நஷ்டமானாலும் முதலீடு உங்களுக்கு மிச்சமாக இருக்கும். அப்போ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். அந்த பாதச்சனியில் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சனி வந்து பார்ப்பாரு, கடன் இருக்கிறீங்க, கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சு அவர் பாட்டில் போயிடுவார். முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்ணிக்கோங்க, தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். இப்போதைக்கு உங்களுக்கு ஒன்று நேரம் சரியில்லைன்னு சொன்னால் அடுத்தது பன்னெண்டாம் தேதிக்கு மேலே ஏழரை சனியில் உங்களுக்கு பாதச்சனி ஸ்டார்ட் ஆகிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன், சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான்றது குரு பகவான், உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்றது உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்டு இருக்கிறேங்க. நிகழும் மங்களகரமான விசுவா வசு வருடம் கார்த்திகை மாதம் ஒன்னாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலையில் நவம்பர் மாதம் பதினேழாம் தேதி அன்னைக்கு, அதாவது வந்து பார்த்துட்டிங்கன்னா சித்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் கன்னி ராசியில் விருச்சக லக்னத்தில், அது போக அதாவது செவ்வாய் பகவானுடைய திசையில் நூற்றி எழுபத்தி ஆறு டிகிரியில தான் இந்த மாதம் பிறக்கப்படுதுங்க. இப்படி பிறக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா காலப்புருஷ தத்துவத்துப்படி, அதாவதுன்றது பதினோராவது ராசின்னு சொல்லக்கூடிய கும்ப ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அதை பற்றி தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கும்ப ராசியாதிபதி சனி பகவான் முன்னூற்றி முப்பத்தி ரெண்டு டிகிரியில் மீன ராசியில், அதாவது பூருட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் குருவுடைய சாரம் வாங்கி மீன ராசியில நட்பை உட்காந்துருக்கிறாரு. சனி பகவானும் குரு பகவானும் நட்பு கிரகமா இருக்கிறதுனால குரு பகவானுடைய நட்சத்திரத்துல குரு பகவானுடைய ராசியில போய் சனி பகவான் உட்கார்ந்துருக்கிறார். அப்படி உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்க ராசியாதிபதி சனி பகவான் உங்களுக்கு என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே சனி பகவான் யாரு அப்படின்னு பார்த்தா கர்ம வினைகளுக்கேற்ற பலன்களை கொடுப்பவர் யாருன்னா சனி மட்டும்தான். நம்ம நல்லது பண்ணினாலும் பலன் உடனே கொடுத்துருவார், கெட்டது பண்ணினாலும் பலன் அது உடனே கொடுத்துருவார். அதனால சனி பகவான் பொறுத்த வரைக்கும் அதுக்கு தான் வச்சு செஞ்சிருவாருன்னு சொல்றாங்க இல்லையா. பொதுவாக சனி பகவான் கிட்ட பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி தான் கும்பராசிக்காரங்களும் ஆன்மீகவாதிகள் நான் சொல்லுவேன். எனக்கு தெரிஞ்சு கும்பராசியில் பிறந்தவங்க முதல்ல நம்பக்கூடிய ஒரே ஒரு ஜீவன் யாருன்னா கடவுள் மட்டும்தான். மேக்சிமம் கடவுள் அனுகிரகம் அதிகமாக இருக்கும். கடவுளுக்கு தொண்டு பண்ணிட்டு இருப்பீங்க. அதாவது இதில் எனக்கு தெரிஞ்சு கும்பராசிக்காரங்க பார்த்துட்டீங்க அப்படின்னா, அதாவதுன்றது ஒரு ஆன்மீகவாதி, ஒரு கோயில் பூசாரியா, அதாவது கோயிலுடைய வேலை செய்கிறவங்களா, இந்த மாதிரி வந்து பார்த்தா ஏதோ ஒரு வகையில் அவங்க ஒரு தெய்வத்துக்கு ஈடுபாடுக்கு சம்மந்தப்பட்ட வேலைகள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு கும்பராசிக்காரர்கிட்ட அதிகமாகவே இருக்கும். அப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கும்பராசிக்காரங்களுக்கு அதாவது இந்த கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு நல்லதாங்க இருக்குது நேரம். ஏன்னா கார்த்திகை பன்னெண்டுக்கு மேலே தான் நல்லா இல்லை. அது என்னங்க கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தா, கார்த்திகை பன்னெண்டாம் தேதி சனி பகவான் அதாவது வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை பன்னெண்டாம் தேதி வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். அப்போ வக்கரத்தில் இருக்கும்போது என்ன பண்ணார்னா சனியுடைய தாக்கம் உங்களுக்கு நிறைய இருக்கு. ஏன்னா கும்பராசிக்காரங்களுக்கு இப்போ பாத சனி நடக்குது. பாத சனி எப்படின்னா காக்கா உட்காந்ததுக்கும் பலன், அதாவதுன்றது புலந்ததுக்கும் கெட்ட போச்சுன்ற மாதிரி நீங்கள் என்னதான் எஃபெக்ட் போட்டுட்டு இருந்தா கூட, என்னதான் நீங்கள் முயற்சி எடுத்துக்கிட்டு இருந்தா கூட, பொதுவாக ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷத்தில் நிறைய விரயம் பண்ணிட்டீங்க. ரெண்டாவது ரெண்டரை வருஷம் பார்த்தீங்கன்னா ஜென்மச்சனியில் அது நிறைய கஷ்டங்கள் அனுபவிச்சுட்டீங்க. மூணாவது இது பாதசனி. பாதசனியில் வர வேண்டிய அதிர்ஷ்டம் வரல, எதிர்பார்த்த வேலை நடக்கலை, தொட்டதை தொலங்கலை, வச்சது விளங்கலை. மொத்தத்தில் பார்த்தீங்க அப்படின்னா கிணத்துல போட்ட கல் மாடு கிடக்க கிடக்குறீங்க. அப்போ இந்த ஜூலை மாதம் பதிமூணாம் தேதியிலிருந்து நவம்பர் இருபத்தி எட்டு வரைக்கும், அதாவது இந்த கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் சனி பகவான் வக்கரத்தில் போனதுனால இயல்புக்கு மாறாக ஒரு வேலை செய்வார். அதனால தான் உங்களுக்கு இந்த நாலரை மாதம், அதாவது நூற்றி முப்பத்தி எட்டு நாட்கள் பார்த்தா உங்களுக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு சொல்கிற அளவுக்கு இருந்திருக்கணும். அப்படி சனி பகவான் உங்களுக்கு அதனுடைய தொல்லை வந்து பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை பன்னெண்டு வரைக்கும் உங்களுக்கு இல்லை. பன்னெண்டுக்கு மேலே சனி வக்கர நிவர்த்தி அடைஞ்சிட்டாருன்னா, மீண்டும் சனி பகவான் முன்னோக்கி போக ஆரம்பிச்சிட்டாருன்னா உங்களுக்கு பாத சனி, இந்த ஏழரை சனியில் பாத சனி நடக்குது. அதுக்குண்டான தொந்தரவுகள் மீண்டும் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். அப்போ நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நீர், நெருப்பு, எண்ணெய், தண்ணி, வண்டி, வாகனம், குடுக்கல் வாங்கல், பண விஷயத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருக்கணும். தேவை என்ன, தேவை இல்லாதது என்ன, அது தெரிஞ்சு நீங்கள் புரிஞ்சு நடந்துக்கிட்டாவே வர வேண்டிய கஷ்டம் பாதி நீங்கள் தவிர்த்துக்கலாம். சரிங்களா? அப்போ பார்த்துட்டீங்க அப்படின்னா அப்போ இந்த பாத சனிக்கு நம்ம வந்து கஷ்டம் குறையிறதுக்கு என்னங்க வழி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் உடனப்பட்டாவது சுப விரையும் ஒன்று பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ஒரு உதாரணம், இங்கே ஒரு பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியே ஆகணும். அப்படியாங்க கடன் வாங்கணும் அப்படின்னு விட்டுட்டீங்கன்னா அது ஹாஸ்பிட்டல் செலவோ, தண்ட செலவோ, ஆப்ரேஷனோ, திருடு போகிறதோ, விபத்தோ, நஷ்டமோ இந்த மாதிரி போயிடும். இல்லை அந்த பத்து லட்ச ரூபா கடன் வாங்கியாவது ஒரு இடம் வாங்கி போடுறது, வீடு கட்டுறது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது, சுப விரயம் பண்ணுறது, இந்த மாதிரி பண்ணிட்டோம் அப்படின்னா பணம் நஷ்டமானாலும் முதலீடு உங்களுக்கு மிச்சமாக இருக்கும். அப்போ தலைக்கு வர்றது தலைப்பா கூட போகும். அந்த பாதச்சனியில் பெருசாக உங்களுக்கு பாதிப்பு இருக்காது. சனி வந்து பார்ப்பாரு, கடன் இருக்கிறீங்க, கஷ்டம் இருக்குன்னு தெரிஞ்சு அவர் பாட்டில் போயிடுவார். முடிஞ்ச வரைக்கும் சுப விரயம் பண்ணிக்கோங்க, தலைக்கு வர்றதை தலைப்பா கூட போகும். இப்போதைக்கு உங்களுக்கு ஒன்று நேரம் சரியில்லைன்னு சொன்னால் அடுத்தது பன்னெண்டாம் தேதிக்கு மேலே ஏழரை சனியில் உங்களுக்கு பாதச்சனி ஸ்டார்ட் ஆகிடும். அதில் கொஞ்சம் கவனமாக இருங்கன்னு சொல்கிறேன். சரிங்களா? அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கரெக்டான்றது குரு பகவான் உங்களுக்கு தனக்காரகன் சொல்லக்கூடிய குரு பகவான் பதினொன்றாம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி குரு பகவான் இப்போ உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிறார். ஆறாம் இடம் அப்படின்றது உச்சம் அடைஞ்சு உட்காந்துருக்கிறார். அப்போ ஆறாம் இடம்னா யாருக்கு நல்லா இருக்குன்னா இந்த சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லா இருக்கும். சம்பளம் கொடுக்குற இடத்துல இருக்கிற முதலாளிகளுக்கு விட சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற அதாவது தொழிலாளர்களுக்கு தான் இப்போ நல்லா இருக்குதுங்க இந்த இருபதாம் தேதி வரைக்கும். ஏன்னா அடிமை தொழிலுக்கு ஆறாம் இடம், சொந்த தொழிலுக்கு பத்தாம் இடம் சொல்கிறோம். அப்போ சம்பளம் வாங்குறவங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆறாம் இடம் நல்லா இருக்கும்போது அவங்க தொழில் ரீதியாக கொஞ்சம் சந்தோஷம் கொடுக்கும். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருந்த குரு பகவான் அடுத்தது வந்து கரெக்டாக கடகராசிக்கு போனதுனால இந்த இருபது தேதி வரைக்கும், ஏன்னா குரு பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது இந்த மூணு ராசிக்காரங்களுக்கு சூப்பராக சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிருவார். அப்போ உங்களுக்கு அந்த சனியுடைய தொந்தரவு இந்த குரு தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஈக்குவல் பண்ணுவார். சரிங்களா? பேலன்ஸ் பண்ணுவார். அந்த பேலன்ஸ் பண்ணணும்னா நீங்கள் என்ன பண்ணணும், அதாவது சுப விரயம் பண்ணிக்கிட்டு சனியோட தாக்கம் குறைச்சிக்கிட்டு, அதே மாதிரி குரு வந்து உங்கள் ராசி பார்க்கும்போது எந்த விஷயம் பண்ணலாம் எது பண்ணக்கூடாது தெரிஞ்சு அதுக்கு தகுந்த நீங்கள் ஒரு ஃபோக்கஸ் பண்ணும்போது உங்களுடைய வாழ்வாதாரம் நல்லாயிருக்கும். சரிங்களா? அதே சமயத்தில் குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இருபது தேதி வரைக்கும் இப்போ பொதுவாக உங்களுக்கு ஆறாம் இடத்துல இருக்கிற சம்பளம் வாங்குறவங்களுக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அடுத்தது இருபது தேதிக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் எங்கே போகிறாரு, மிதுன ராசிக்கு போய் உச்சமடை அதாவது வக்கரம் அடைஞ்சு உட்காந்துடுறாரு. தொண்ணூற்றி ஆறு நாள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாதம் பதினொன்றாம் தேதி வரைக்கும், தமிழ் சொல்லணும்னா மாசி மாதம் கட்டன்றது இருபத்தி ஏழு தேதி வரைக்கும் இந்த தொண்ணூற்றி ஆறு நாள் குரு பகவான் மிதுன ராசியில் போய் உக்காந்து வக்கரம் அடைஞ்சு உங்கள் ராசி பார்க்கும்போது அந்த மாதிரி நேரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த இடம் பிரச்சனை உங்களுக்கு சால்வ் ஆகலாம். தொழில் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக தடை விலகலாம். குடுக்கல் வாங்கல் நல்லா இருக்கலாம். அதே சமயத்தில் அயல் நாட்டு பயணம் உங்களுக்கு நல்லா இருக்கும். விளையாட்டுத்துறையில் குறிப்பாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் மெடல், சர்டிஃபிகேட்டு, அந்த இடத்துல கைத்தட்டல், பாராட்டுகள், அடுத்த கேட்டகரிக்கு போகிறதுக்கு அளவுக்கு உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி கொடுத்துருவார். அப்போ நீங்கள் முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த இருபது நாள் உங்களுக்கு ஓரளவுக்கு சப்போர்ட் பண்ணாலும் இதை விட அடுத்தது தொண்ணூத்தாறு நாள் இன்னும் ஒரு மூன்றரை மாதம் மூணேகால் மாதம் சூப்பராக தான் இருக்கும். அதனால் இதுக்கு மேலே நான் சொன்ன மாதிரி பேலன்ஸ் பண்ணுறவர் யாருன்னா குரு மட்டும்தான். சரிங்களா? அதே மாதிரி பார்த்துட்டு உங்களுக்கு செவ்வாய் பத்தில் இருக்கிறார். பத்தில் செவ்வாய் இருக்கும்போது என்ன ஆகுன்னா நம்ம வேலைக்கு பணம் பத்து ரூபா கடன் வாங்கி போட்டிருப்போம், தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு பத்து ரூபா கடன் வாங்கி போட்டிருப்போம், இது தூக்கி அதில் போடுறது, அது தூக்கி இதில் போடுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருப்பீங்க. அதில் நஷ்டப்பட்டு வெளியில் வந்திருப்பீங்க. மொத்தத்தில் நம்ம எதை சாப்பிட்டா நம்ம பெத்தம் தெளியுமோன்ற மாதிரி ரொம்ப சிறுநேயர்களே, உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.